அனைவருக்கும் அன்பான வணக்கம். Salt யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி. இன்று இணைந்து பயணிக்கும் திரு அவையாக என்ற தொடரிலே இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய பத்தாவது பண்பை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். இந்த பத்தாவது பண்பு என்னவென்றால், எல்கை கடந்த அருள்பணி. எல்லா வரம்புகளையும் கடந்த ஒரு அருள்பணி. அதுதான் இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய ஒரு ஒட்டுமொத்தமான தன்மையாக இருக்க முடியும். இந்த எல்கை கடந்த அருள்பணியை பற்றி திருத்தந்தை நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றார். அவருடைய இரண்டு திருத்தூது மடல்களை பற்றி நான் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஒன்று லவுதாத்தோ சி என்று சொல்லப்படுகின்ற இறைவா உமக்கே புகழ் என்கின்ற ஒரு திருத்தூது மடல். இந்த திருத்தூது மடல் யாருக்காக எழுதினார் என்றால், கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்காக மட்டுமல்ல, உலக மாந்தர்கள் அனைவருக்கும் எழுதப்பட்ட ஒரு மடல். எவ்வளவு அருமையான ஒரு காரியத்தை அவர் செய்கிறார் பாருங்கள். பொதுவாக ஒரு ஆயர் என்றால் தங்களுடைய கிறிஸ்தவர் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சுற்றுமடல் அனுப்புவார்கள். அதே போல ஒரு திருத்தந்தை என்றால் அவர்களுடைய கத்தோலிக்க மக்களுக்கென்று ஒரு மடல் அனுப்புவார்கள். இவர் என்ன செய்கின்றார்? உலக மாந்தர்கள் அனைவருக்கும், நல்மனம் கொண்ட அத்தனை பேருக்கும் என்று இந்த திருத்தூது மடலை எழுதுகின்றார். அப்படி என்ன இந்த திருத்தூது மடலிலே இறைவா உமக்கே புகழ் என்று சொல்வது இந்த இயற்கையை பற்றிய ஒரு மடல். இயற்கையை பற்றி அவர் மிகவும் சிலாகித்து எழுதியிருக்கின்றார். இந்த இயற்கை என்பது ஒரு அற்புதமான ஒரு வீடு. உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் ஆன ஒரு பொது வீடு இந்த உலகம், இந்த பிரபஞ்சம். இதிலே இருக்கக்கூடிய ஆச்சரியங்கள், அற்புதங்கள் இவற்றையெல்லாம் பல விதங்களிலே எடுத்துரைக்கின்றார். மனிதன் அந்த பரிணாம வளர்ச்சியிலே கடைசியாக வந்தவன் மனிதன். மனிதன் தோன்றும் போதே அவனுக்கு தேவையான அத்தனையும் இந்த இயற்கை வைத்திருந்தது. எனவேதான் அவன் வந்து மகிழ்ச்சியாக இந்த உலகத்தை அனுபவிக்க முடிந்தது என்று அவர் சொல்லுகின்றார். இந்த இயற்கையினுடைய அத்தனை நிகழ்வுகளும் அதிலுள்ள தன்மைகளும் எல்லாமே ஆச்சரியத்துக்குரியன என்று அவர் எடுத்து சொல்வார். குறிப்பாக பல உதாரணங்களை சொல்லுகின்றார். அமேசான் காடுகள், அமேசான் காடுகள் இந்த உலகத்தினுடைய நுரையீரல் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் அந்த காடுகளிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் என்று சொல்லுகின்றோமே, அந்த ஆக்சிஜன் தான் எத்தனையோ உயிர்களுக்கு ஒரு உயிராக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி மனிதனை வாழ வைக்கின்ற அத்தனையும் கொண்டிருக்கக்கூடிய இந்த அற்புதமான பூமி, இந்த பிரபஞ்சம், இந்த பூமியை மனிதன், கடைசியாக வந்த மனிதன் அதை அனுபவித்து எல்லா உயிரினங்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதற்கு பதிலாக தன்னுடைய சுயநலத்தால் முதலாளித்துவ சுரண்டல் என்கின்ற ஒரு வேட்கையால், அதாவது வளர்ச்சி முன்னேற்றம் என்கின்ற போர்வையிலே இந்த இயற்கையெல்லாம் சுரண்டி வியாபாரமாக்குகின்ற ஒரு தன்மையால் இவற்றை எல்லாம் அழித்துக் கொண்டிருக்கின்றான். இந்த உலகத்தை ஒரு குப்பை தொட்டியாக ஆக்கிவிட்டான். அவன் தனக்கே படுகுழி தோண்டிக் கொண்டிருக்கின்றான். எனவே இந்த பொது வீடாகிய இந்த இயற்கையை நாம் பாதுகாக்க வேண்டும், இல்லாவிட்டால் நாம் எல்லோருமே அழிந்து போவோம் என்று உலக மாந்தர்கள் அனைவருடைய மனசாட்சியையும் தட்டி எல்லோரும் இணைந்து வருவோம், எல்லோரும் இணைந்து வந்து நம்முடைய இந்த பொது வீட்டை பாதுகாப்போம் என்று அறைகூவல் விடுக்கின்றார். இவ்வளவு ஒரு அருமையான ஒரு செய்தி. அதிலே அவர் இந்த இயற்கையை பாதுகாப்பதும் இயற்கையை பேணுவதும் ஒரு அருள் வாழ்வு என்று சொல்லுகின்றார். அருள் வாழ்வு என்று சொல்வது கோயிலுக்கு செல்வதும் ஆராதனைகள் நடத்துவதும் என்றுதான் நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் திருத்தந்தை சொல்லுகின்றார், இயற்கையை பேணுவதும் பராமரிப்பதும் நம்முடைய அருள் வாழ்வு. எனவே இங்கே அவர் என்ன செய்கின்றார் பாருங்கள், எல்கைகளை கடந்து கத்தோலிக்கர்கள் கிறிஸ்தவர்கள் என்கின்ற அந்த வரம்புகளை எல்லாம் உடைத்தெறிந்துவிட்டு இந்த உலகம் என்கின்ற பொது வீட்டை பராமரிக்க அனைவரும் இணைந்து வருவோம் என்று அறைகூவல் விடுப்பது இணைந்து பயணிக்கும் திரு அவை எப்படி இந்த வரம்புகளை கடந்து செல்லுகின்றது என்பதற்கு ஒரு அருமையான உதாரணம். அடுத்த உதாரணம் என்பது அனைவரும் உடன் பிறந்தோர் ஃப்ரத்தேலி தூத்தி என்று அவர் எழுதிய இன்னொரு திருத்தூது மடல், அற்புதமான திருத்தூது மடல். இதுவும் கத்தோலிக்கர்களுக்காக அவர் எழுதிய எழுதியதல்ல, உலக மாந்தர்கள் நல்மனம் கொண்ட அத்தனை பேருக்குமாக அவர் எழுதியிருக்கின்றார். அப்படி என்றால் அதனுடைய சாராம்சம் என்னவென்று பார்த்தால், இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகள்.
எனவே இதற்கு நீ சகோதரனாக சகோதரியாக பாவிப்பதற்கு எந்த வரம்புகளும் அங்கே வர வேண்டிய தேவையில்லை. இன்று என்னுடைய நாடு என்றோ, என்னுடைய மதம் என்றோ, என்னுடைய மொழி என்றோ, என்னுடைய பங்கு என்றோ எந்த வரம்புகளும் அதற்கு தேவையில்லை. இவை எல்லாவற்றையும் கடந்து நாம் எல்லோரும் உடன் பிறந்தோர் என்ற ஒரு செய்தியை சொல்லுகின்றார். இதற்கு அவர் இதை எடுத்து காட்டுவதற்காக புதிய ஏற்பாட்டிலிருந்து ஒரு ஓமையை சொல்லுகின்றார். நல்ல சமாரியன் ஓமை. இந்த நல்ல சமாரியன் ஓமையிலே என்ன நடக்கிறது பாருங்கள். ஒரு யூதன், அவன் உயர் ஜாதி என்று கருதப்பட்டவன், உயர்ந்த சமுதாயத்திலே இருக்கின்றவன், ஒருவேளை பணக்காரனாக இருப்பான். அவன் வந்து அங்கே அடிபட்டு குற்றுயிராக கிடக்கின்றான். கள்வர்களால் தாக்கப்பட்டு குற்றுயிராக கிடக்கின்றான். அங்கே அவனை காப்பாற்றுவதற்கு அவனுடைய யூத இனத்தை சார்ந்த குருக்கள் வருகின்றார்கள். யாரும் உதவி செய்யவில்லை. லேவியன் வருகின்றான், உதவி செய்யவில்லை. ஆனால் அவனுடைய இனத்தை சாராத தாழ்த்தப்பட்ட இனம் என்று கருதப்பட்ட ஒரு சமாரியன் அங்கே வருகின்றான். அந்த சமாரியன் அவன் என்னுடைய உடன்பிறப்பு என்று நினைக்கின்றான். அந்த யூத சமுதாயத்தை சார்ந்த லேவியனோ மதக்குருவோ இந்த யூதன் அடிபட்டு கிடந்தவனை சகோதரனாக நினைக்கவில்லை. ஆனால் ஒரு சமாரியன், தாழ்த்தப்பட்டவன், ஒதுக்கப்பட்டவன், அவன் இவனை உடன்பிறப்பாக எண்ணுகின்றான். இதைத்தான் திருத்தந்தை சுட்டி காட்டுகின்றார். ஆக இங்கே என்ன நடக்கின்றது? எல்லா வரம்புகளும் அங்கு சுக்கு நூறாக உடைபடுகின்றது. ஒருவன் உன்னுடைய உடன்பிறப்பாக உன்னுடைய சகோதரனாக இருப்பதற்கு உன்னுடைய மதமோ அல்லது உன்னுடைய ஜாதியோ உன்னுடைய இனமோ எந்த ஒரு வரம்பும் அங்கே குறுக்கே வர வேண்டிய தேவையில்லை. அவற்றையெல்லாம் கடந்து எப்படி இந்த சமாரியன் அந்த யூதனுக்கு உதவி செய்கின்றானோ அதை போன்று நாம் ஒவ்வொருவரும் எல்லா எல்கைகளையும் கடந்து பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று திருத்தந்தை நமக்கு சொல்லுகின்றார். எவ்வளவு அற்புதமான ஒரு செய்தி. இதிலே அவர் குறிப்பாக சுட்டிக்காட்டுவது புலம் பெயர்ந்து வந்திருக்கக்கூடிய மக்கள். இன்று அகதிகளாக புலம் பெயர்ந்து ஒவ்வொரு நாடுகளுக்கும் அடைக்கலம் தேடி ஓடுகின்றார்கள் மக்கள். போர் காரணமாக, அந்தந்த நாடுகளிலே வாழ வழி இல்லாத வறுமையின் காரணமாக அவர்கள் வேறு நாடுகளிலே சென்று தஞ்சம் புகுந்து எப்படியாவது வாழ்க்கையை தொடர்ந்து விடலாம் என்று எண்ணுகின்றார்கள். இப்படி வருகின்ற மக்களை நீ என்னுடைய நாட்டில் உள்ளவன் அல்ல, நீ என்னுடைய இனத்தை சார்ந்தவன் அல்ல, நீ என்னுடைய மொழியை பேசுகின்றவன் அல்ல என்று நீங்கள் ஒதுக்குவது சரியல்ல. அவர்கள் உன்னுடைய உடன்பிறப்புகள்.
அவர்களை நீங்கள் அரவணைக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகின்றார். இதற்கு ஒரு உதாரணமாக பழைய ஏற்பாட்டிலே இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மக்கள் அந்நியர்களாகத்தான் அவர்கள் வருகின்றார்கள். அந்நியர்களாக வந்தவர்களை அரவணைக்க அரவணைக்கின்றார்கள் மற்ற இனத்தை சார்ந்த மக்கள். இப்படி நீங்களும் ஒரு காலத்திலே அந்நியர்களாகத்தான் இருந்தீர்கள் என்பதை அங்கே சுட்டிக்காட்டுகின்ற திருத்தந்தை, அந்நியர்களை நாம் வரவேற்பது, அவர்களை ஏற்றுக்கொள்வது நம்முடைய தலையாய கடமை, கிறிஸ்தவ கடமை என்பதை சுட்டிக்காட்டுகின்றார். எனவே அகதிகள் அல்லது புலம்பெயர்ந்து வந்திருக்கின்ற மக்கள் என்றாலும் சரி, ஏழைகள் என்றாலும் சரி, விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்கள் என்றாலும் சரி, இவர்களெல்லாம் நம்முடைய உடன்பிறப்புகள், நம்முடைய சகோதர சகோதரிகள். அவர்களை இனம், ஜாதி, மதம், நாடு என்கின்ற வரம்புகள் எல்லாவற்றையும் கடந்து நம்முடைய உடன்பிறப்புகளாக, சகோதர சகோதரிகளாக நினைத்து அவர்களுக்கு அன்பு காட்ட வேண்டும் என்ற ஒரு ஆழமான செய்தியை உலக மாந்தர்கள் அத்தனை பேருக்கும் திருத்தந்தை சொல்லுகின்றார். ஆக என்ன கருத்தை அவர்கள் சொல்லுகின்றார் பாருங்கள். எல்கைகள் வரம்புகளை எல்லாம் கடந்து செல்ல வேண்டும், அதுதான் இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய ஒரு தலையாய அடிப்படையான பண்பு என்று சொல்லுகின்றார். இன்னொரு உதாரணத்தை சொல்லலாம். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய ஒரு அடிப்படை போதனை என்னவென்றால், இன்றைய உலகில் திரு அவை என்கின்ற ஏட்டிலே நமக்கு தெளிவாக என்ன சொல்லப்படுகின்றது என்றால், திரு அவை என்பது உலகத்தை உருமாற்றுவதின் அடையாளம், உலகத்தை உருமாற்றுவதற்கான கருவிதான் திரு அவை. எனவே இந்த திரு அவையானது உலக சமுதாயத்தினுடைய ஒரு பணியாளாக செயல்பட வேண்டும் என்று இன்றைய உலகில் திரு அவையானது நமக்கு எடுத்து சொல்லுகின்றது. ஆக சமூகத்திலே திரு அவை ஒரு புலிக்காரமாக செயல்பட்டு இந்த சமூகத்தை சீர்படுத்தி அதை வளர்ச்சிக்கு கொண்டு வருவதுதான் இறையாட்சி பணி. இந்த இறையாட்சி பணியிலே திரு அவை என்பது தனித்து செயல்பட முடியாது. தனியாக நின்று இந்த சமூகத்தை, இந்த உலகத்தை மாற்ற முடியாது. அதற்கு நாம் நல்லுள்ளம் கொண்ட அத்தனை பேரையும் நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும். பிற சமயத்தை சார்ந்தவர்கள், பிற மொழியை சார்ந்தவர்கள், பிற கிறிஸ்தவர்கள் என்று யாரையும் விட்டு வைக்காமல் எல்லோரும் இணைந்து இந்த புதிய சமுதாயத்தை படைப்பதற்கு நாம் வர வேண்டும், முன்வர வேண்டும் என்பதுதான் திருத்தந்தை நமக்கு சொல்லுகின்ற ஆழமான பாடம். ஆக இங்கும் என்ன நடக்கின்றது? எல்லா வரம்புகளும் எல்லா தடைகளும் தகர்க்கப்படுகின்றன. அனைவரும் சேர்ந்து வருகின்றார்கள் ஒரு லட்சியத்தை நோக்கி செயல்படுவதற்காக.
எனவே சமுதாய மாற்று பணியில் அனைவரையும் நாம் உள்ளடக்க வேண்டும் என்பது திருத்தந்தையினுடைய விருப்பம், இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய நோக்கம். பொது சமூகத்திற்காக, பொது நன்மைக்காக நாம் எல்லோரும் இணைந்து வர வேண்டும். கிறிஸ்தவர்கள் பிற கிறிஸ்தவர்களால் பிற கிறிஸ்தவர்களோடு சேர்ந்து அல்லது பிற மதத்தை சார் சார்ந்தவர்களோடு சேர்ந்து பொது சொத்துக்களை பராமரிப்பதற்கு முன் வர வேண்டும். இன்று நம்முடைய சமூகத்திலே பொது சொத்துக்கள், அரசு மருத்துவமனைகள், அரசு பேருந்துகள், பொது கழிப்பிடங்கள் இவையெல்லாம் இருக்கின்ற இதெல்லாம் பொது சொத்துக்கள். இது நமக்கும் சொந்தம். ஏதோ அரசு அல்லது என்று நாம் நினைத்து விடக்கூடாது. நம்முடைய சொத்துக்கள் இவை. இவை பராமரிப்பதற்காக நாம் எல்லோரும் இணைந்து வர வேண்டும் என்பது இதனுடைய ஒரு ஆழமான ஒரு கருத்து என்று நான் நினைக்கின்றேன். அதே போல பிற மதத்தை சார்ந்தவர்களோடு நாம் உரையாடல் நடத்த வேண்டும். இணைந்து பயணிக்கும் திரு அவை பிற மதங்களையும் கணக்கில் கொண்டு பிற மதத்தை சார்ந்த மக்களையும் இணைத்து கொண்டு முன்னோக்கி செல்லுகின்றது. பிற மதத்தை சார்ந்தவர்களையும் உள்ளடக்க வேண்டும் என்று சொல்லும் போது அவர்களோடு ஒரு உரையாடல் வைத்துக் கொள்ள வேண்டும். பிற மதத்தை சார்ந்தவர்கள் அவர்களுடைய நம்பிக்கைகள் என்ன, அந்த மதம் சொல்லுகின்ற ஆழமான உண்மைகள் என்ன, இவற்றிலிருந்து நாம் எதையாவது கற்றுக்கொள்ள முடியுமா என்ற ஒரு பார்வை நமக்கு வர வேண்டும். இதுதான் இந்த உரையாடலினுடைய நோக்கம். ஒவ்வொரு மதங்களிலும் நல்ல நம்பிக்கைகளும் நல்ல கருத்துக்களும் இருக்கின்றன. ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்கும் மனித நேயத்தோடு வாழ்வதற்கும் எல்லோரையும் அரவணைத்து செல்வதற்குமான நல்ல உயர்ந்த பண்புகளும் கருத்துக்களும் எல்லா மதங்களிலும் பொதிந்திருக்கின்றன. அவை யாவை என்பதை கண்டுகொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் நாம் முயற்சிகள் எடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, பிற மதத்தில் உள்ளவர்களையும் ஒன்றிணைத்து அவர்களோடு இணைந்து நாம் சமுதாய மாற்றத்திற்காக பணி செய்ய வேண்டும். இந்த சமுதாயத்தை முன்னேற்றுவதற்கும் மாற்றுவதற்கும் எல்லா மதத்தினரையும் நாம் உள்ளடக்கிக் கொள்ள வேண்டும். இன்னொரு கருத்து என்னவென்றால், பிற கிறிஸ்தவ சபைகளை சார்ந்தவர்களையும் நாம் அரவணைக்க வேண்டும். எனவே இந்த இணைந்து பயணித்தலில் வரம்புகளை கடந்து செல்வதிலே திருத்தந்தை சொல்லுகிறார், பிற கிறிஸ்தவ சபையை சார்ந்தவர்கள் அவர்களும் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையோடு உள்ளவர்கள் தான். அந்த அமைப்பு என்கிற சபை, திருச்சபை என்கின்ற அமைப்பிலே அவர்கள் வேறுபட்டு இருக்கலாம். சிந்தனையிலும் நம்பிக்கையிலும் பல காரியங்களிலே ஒத்த கருத்தோடு நாம் இருக்கின்றோம். இவர்களோடும் நாம் நல்ல உரையாடலை வைத்திருக்க வேண்டும். அவர்களிடமிருந்தும் பல நல்ல கருத்துக்களை கற்றுக்கொள்ள முடியும். பிரிந்த கிறிஸ்தவ சபைகள், பிற கிறிஸ்தவ சபைகள், அவர்களிடமிருந்து குறிப்பாக பெண் குருத்துவம் அல்லது பொதுநிலையினருடைய தலைமைத்துவம், பொதுநிலையினருடைய பங்கேற்பு அல்லது பங்களிப்பு இவற்றை பற்றிய கருத்துக்கள் நம்மை விட அதிகமாக, தெளிவாக, புரட்சிகரமாக அவர்களிடம் இருக்கின்றன. எனவே இந்த உரையாடலிலே அவர்களிடமிருந்து இந்த கருத்துக்களை கற்றுக்கொள்ள முடியும். அவர்களையும் நாம் சேர்த்து ஒரு பொது லட்சியத்தை நோக்கி, இறையாட்சியை நோக்கி, ஒரு புதிய சமுதாயத்தை நோக்கி பயணிப்பதற்காக அவர்களையும் நாம் இணைத்துக் கொள்வது மிகவும் முக்கியம். ஆக இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய ஒரு அசைக்க முடியாத ஒரு பண்பு என்பது அதற்கென்று வரம்புகள், வேலிகள் எதுவுமே கிடையாது. எந்த வேலிகள் என்றாலும் சரி, எந்த வரம்புகள் என்றாலும் சரி, அந்த வரம்புகளை எல்லாம் உடைத்து தகர்த்து அத்தனை மக்களையும் இணைத்து சொல்லுகின்ற ஒரு அணுகுமுறைதான் இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய அணுகுமுறை. இந்த அணுகுமுறையை நாம் பின்பற்ற வேண்டும் என்றால் இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே அதற்குரிய ஒரு இறையியல் உருவாக்கப்பட வேண்டும். அருள்பணி இறைவியல், பாஸ்டரல் தியாலஜி என்று சொல்வோம். இந்த பாஸ்டரல் தியாலஜியிலே இந்த வரம்புகள் எல்லாம் உடைபட வேண்டும். ஒரு பங்கு, ஒரு பாரிஷ் என்று சொல்லுகின்றோமே, இதற்கெல்லாம் சில வரம்புகளை வைத்து என்னுடைய மக்கள், என்னுடைய பங்கை சார்ந்தவர்கள் என்றில்லாமல் இவற்றையெல்லாம் கடந்து சென்று எல்லோரையும் அரவணைத்து செல்லுகின்ற ஒரு அணுகுமுறையை கொண்ட ஒரு இறையியல் ஆக்கமும் நமக்கு வர வேண்டும் என்பதையும் மனதில் கொள்வோம். இது அடிப்படையான ஒரு பண்பு. ஆக இப்பொழுது நாம் இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய பத்து பண்புகளை பார்த்திருக்கின்றோம். இந்த பத்து பண்புகளையும் நாம் ஆழமாக சிந்தித்து இந்த பண்புகளை ஒரு பங்களவிலே எப்படி நாம் செயல்படுத்துவது, ஒரு மறை மாவட்டத்திலே எப்படி நாம் செயல்படுத்துவது, அல்லது ஒரு தமிழக திரு அவையிலே என்னென்ன மாற்றங்களை நாம் கொண்டு வர முடியும், இந்திய திரு அவையிலே என்ன மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்று சிந்திக்கும் போது நம்முடைய திரு அவையானது நிச்சயம் மாற்றம் பெறும் என்பதில் நம்பிக்கை இருக்கின்றது. இந்த பத்து பண்புகளையும் நீங்கள் அருமையாக கவனித்திருப்பீர்கள். தொடர்ந்து இதை தொடர்ந்த இன்னும் ஒரு சில சிந்தனைகளையும் நாம் அடுத்த வீடியோவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.